Hello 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 மக்களே, இது உங்க லோக்கல் லேகா. என்ன பாஸ், ஒரு பக்கம் நம்ம சூர்யா அண்ணன் நாப்பத்தெட்டு வயசுலயும் சிக்ஸ் பேக்கோட மிரட்டுறாருன்னா, நம்ம ஜோ மேம் இப்போ நாப்பத்தேழு வயசுலயும் அந்த பக்கம் ஒரு பயங்கரமான உடற்பயிற்சியை செஞ்சு இன்டர்நெட்டையே மிரட்டி வச்சிருக்காங்க. அது என்ன டம்பிள் பிளாங்க்? இதோ அந்த ஏழு ஜொலிக்கும் பதற வைக்கும் தகவல்கள். ஒன்று, நடிகை ஜோதிகா தனது நாற்பத்தி ஏழு வயதிலும் மிக கடுமையான உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு தனது உடல் ஆரோக்கியத்தை அசாத்தியமான முறையில் பராமரித்து வருகிறார். இரண்டு, சமீபத்தில் அவர் செய்த டம்பிள் பிளாங்க் பயிற்சி சமூக வலைதளங்களில் பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. மூன்று, ஒரு எடையின் மீது தனது உடலின் நடுப்பகுதியை வைத்து முழு உடலையும் பேலன்ஸ் செய்து அவர் செய்த இந்த பயிற்சி பார்ப்பதற்கே மலைக்க வைக்கிறது. நான்கு, இந்த பயிற்சியானது பின் முதுகின் வலிமையை அதிகரிப்பதுடன் உடலின் ஒட்டுமொத்த பலத்தையும் மேம்படுத்த உதவும் என அவரது ட்ரெய்னர் மகேஷ் தெரிவித்துள்ளார். ஐந்து, இது வெறும் உடற்பயிற்சி மட்டுமல்ல, நம் அன்றாட வாழ்க்கையின் ஒழுக்கத்தை வெளிப்படுத்தும் விஷயம் என்கிறார் ஜோவின் ஃபிட்னஸ் ட்ரெய்னர். ஆறு, உடல் எடை குறைய டயட் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு உடல் வலிமையும் முக்கியம் என்பதுதான் ஜோதிகாவின் தாரக மந்திரம். ஏழு, மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த பயிற்சியை முழுக்க முழுக்க நிபுணர்களின் கண்காணிப்பில் மட்டுமே செய்ய வேண்டும். முதுகுவலி உள்ளவர்கள் இதை தவிர்க்க வேண்டும். கண்ணா, முன்னாடி ஜோதிகா மேம் பேசுறத பார்த்து நம்ம ரசிப்போம். ஆனா இப்போ அவங்க வெயிட் தூக்குறத பார்த்து மிரண்டு போறோம். வயசு வெறும் நம்பரா மாத்தி ஃபிட்னஸ்ல ஒரு புது பெஞ்ச் மார்க்க செட் பண்ணிருக்காங்க நம்ம ஜோ. அவங்களோட இந்த டிசிப்ளின் பார்த்து நமக்கும் ஒரு விசில் போட தோணுது boss. It's not just about losing weight, it's about gaining ultimate strength and balance, proving that with consistency, age is truly just a number, boss. Jyothika மேமோட இந்த ஃபிட்னஸ் வீடியோ உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கா? நீங்க இன்னைக்கு ஒர்க் அவுட் பண்ணீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. எல்லா எக்ஸ்க்ளூசிவ் Cinema செய்திகள் அண்ட் ஃபிட்னஸ் ரகசியங்களுக்கு ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மையை லவுடா சொல்லுவோம், குயிக்கா சொல்லுவோம். This is Local Lekha signing off. Keep வாட்சிங். Bye bye.